இனி விரிவான செய்திகள். கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாக உள்ளது.
இன்று முதல் இரண்டாயிரத்தி இருநூற்று நான்கு பரீட்சை மத்திய நிலையங்களில் உயர்தர பரீட்சை இடம்பெறவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் டபிள்யூ எம் ஜே புஷ்பகுமார தெரிவித்தார். பரீட்சார்த்திகள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் தொடர்பிலும் அவர் தெளிவுபடுத்தினார். பரீட்சை முற்பகல் எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமாவதால் பரீட்சார்த்திகள் முற்பகல் எட்டு மணிக்கு முன்னர் பரீட்சை மண்டபத்துக்கு வருகை தர வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் கேட்டுக் கொண்டுள்ளார். பரீட்சார்த்திகள் பரீட்சை அனுமதி பத்திரம், தேசிய அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டினை பரீட்சை மண்டபத்துக்கு கட்டாயம் எடுத்து வருதல் வேண்டும். இம்முறை மூன்று லட்சத்து பதினையாயிரத்து அறுநூற்றி ஐந்து பரீட்சார்த்திகள் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ளதுடன் இவர்களில் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் எனவும் எழுபத்து நான்காயிரத்து அறுநூற்று பதினான்கு பேர் வெளிவாரி பரீட்சார்த்திகள் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் டபிள்யூ எம் என் ஜே புஷ்பகுமார சுட்டிக்காட்டினார். மேலும் பரீட்சை மண்டபத்துக்குள் தொலைபேசி, ஸ்மார்ட் கை கடிகாரங்கள், கணிப்பான் என்பன பாவிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அவ்வாறு பாவிப்போருக்கு ஐந்து வருடங்களுக்கு பரீட்சை தடை விதிக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் மேலும் தெரிவித்தார்.